பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி ஆலயத்தில் திருப்பாவாடை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு புளியோதரை பிரசாதத்தால் ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதியை உருவகப்படுத்தி மாலைகள் அணிவித்து அலங்காரம் செய்யப்பட்டது. பட்சணம் மற்றும் பழங்களை சுவாமிக்கு சமர்ப்பித்து வேத பாராயணங்கள் முழங்க திருப்பாவாடை உற்சவம் நடத்தப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு புளியோதரை பிரசாதம் வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வரலாற்று சிறப்புமிக்க குற்றாலநாதர் திருக்கோவிலில் ஐப்பசி விஷு திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து உற்சவ கொடியேற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் சுவாமியை வழிபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பேரையூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அரியநாச்சியம்மன் கோவில் பொங்கல் மற்றும் களியாட்ட விழாவையொட்டி முளைப்பாரி ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முளைப்பாரியை பெண்கள் தலையில் சுமந்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வந்து கும்மியடித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் முளைப்பாரிகளை நீர்நிலைகளில் கரைத்து அம்மனை வழிபட்டனர்.
வந்த தானியத்தை வாங்கி வந்த தானிய கிளை எடுத்து வந்தோம். ஊசாரி பிஞ்சையில ஊசாரி.
திண்டுக்கல் மாவட்டம் புதுப்பட்டியில் காட்சியளிக்கும் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஸ்ரீ நரசிங்க பெருமாள் கோவில் புரட்டாசி உற்சவத்தையொட்டி பால்குட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பால்குடங்களை ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பத்ரகாளி அம்மனுக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள அருள்மிகு செல்லாண்டியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மேளதாளங்கள் முழங்க கருப்பசாமி குதிரை ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு மகா ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பால் குடங்களை பக்தி கோஷங்கள் முழங்க சுமந்து சென்று அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கருப்பசாமி குதிரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. திருச்சி நீதிமன்ற வளாகத்தில் மகிழ மரத்தடியில் உள்ள சத்ரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளின் 87ஆம் ஆண்டு மகாபரணி குரு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. சத்ரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அடியார்களுக்கு வஸ்திர தானம் வழங்கப்பட்டது. பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமியை மனமுருக வழிபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இடைக்கட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலை பூஜைகள் செய்யப்பட்டதை தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க வானுயர அமைக்கப்பட்ட பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலைக்கு புனித நீர் ஊற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷங்கள் முழங்க ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தனர்.